ammavin thendral tamilchannalுக்கு உங்களை அன்போடு வரவேற்க மகாபாரதம் பத்தி நம்ம செஞ்சுட்டு வரோம். போன பதிவுல குந்தி தேவியும் பாண்டு மன்னனையும் க திருமணத்தையும் பத்தோம் பார்த்தோம். குந்தி தேவியோட விளையாட்டால கர்ணன் பிறப்பையும் பார்த்தோம். இந்த இதுல பி இவனை பார்க்கலாம். பாண்டிய பாண்டு மன்னனோட முடிவு. பாண்டுராஜன் ஒரு நாள் காட்டுல வேட்டையாடி கொண்டிருந்தான். வே அங்க பாத்தீங்கன்னா மான்கள் உருக்கொண்டு ரிஷியும் ரிஷி பத்தினியும் விளையாடிட்டு இருக்காங்க. அவன் நினைச்சுக்கிறான் இது மானுன்னு சொல்லி ரிஷி மேல ஆஹ் அம்பி எய்திட்டான். அந்த ரிஷி வந்து ஆஹ் கீழே வந்துடுறாரு. மரண தருவாயில பாண்டுவை நோக்கி சபிச்சிடுறாரு. ஆஹ் பாதகனே, நீ உன் மனைவியோட கலக்கும் போது அந்த தட்சணமே உனக்கு மரணம் உண்டாகும் அப்படின்னு பாண்டு மகாராஜா ரிஷியினால் சாபம் விதிக்கப்பட்டான். இந்த தண்டனையை பெற்ற பாண்டு ரொம்ப மனசு உடைஞ்சிடுறான். ஆஹ் பீஷ்ம நமக்கு வந்து இனி வாரிசே இல்லை அப்படின்ட்டு பீஷ்மரிடமும் விதுரனிடமும் ராஜ பரிபாலனத்தை ஒப்படைச்சிட்டு தன் மனைவிகளை அழைத்து கொண்டு வனத்துக்கு போயிட்டான். அங்க பிரம்மச்சரியம் விரதம் பூண்டு வசித்து வந்தான். ஒரு நாள் வசந்த காலம். அரசனும் மாத்திரியும் ஆஹ் அவனோட மனைவி வந்து மாத்திரி, பாண்டு மன்னவன் ரெண்டாவது மனைவி, பூவும் கொடியும் பறவையும் பிராணிகளும் விளையாடி கொண்டு மகிழ்ந்து கொண்டு பார்த்து தங்களுக்கு ஏற்பட்டிருக்கிற அந்த சாபத்தை ரெண்டு பேரும் மறந்துறாங்க. இயற்கையின் வேகத்தால் இழுக்கப்பட்டு புத்தி தடுமாறி அவள் எவ்வளவு கேட்கா சொன்னாலும் மாத்திரி எவ்வளவு சொன்னாலும் கேட்காமல் பாண்டு மன்னன் மதிமயங்கி போய் அரசன் மாத்திரியுடன் கலந்துட்டான். உடனே ரிஷியின் சாபத்தின்படி பாண்டு மன்னன் அங்கேயே உயிரிழறான். அரசன் மரணத்திற்கு தான் காரணமானதை நினைத்து மாத்திரி துக்கம் பொறுக்க மாட்டாமல் பாண்டு வந்து தகனம் செய்யும் போது அவனும் நெறியும் சிதையில போய் பா அவளும் மாண்டுறான். வனத்தில் இருந்த ரிஷிகள் ரொம்ப தீராத துக்கத்துல மூழ்கி குந்தி தேவியும் பாண்டியவர்களும் பாண்டவர்களையும் அஸ்தினாபுரத்துக்கு அழைச்சிட்டு போறாங்க. பீஷ்மரிடம் ஒப்படைத்தார்கள். அப்போது வந்து யுதிராஷ்டிரனுக்கு வயசு வந்து பதினாறு வயசு தான். பாண்டுராஜன் வனத்துல உயிர் நீத்ததை ரிஷிகளும் அஸ்தினாபுரம் வந்து சொன்னதும் நாடு முழுக்கவே துக்கம் அனுஷ்டித்தது. விதுரனும் பீஷ்மரும் வியாசரும் வித்ரு திருதராஷ்டிரனும் மற்ற பந்துகளும் முறைப்படி சிராத்தம்லாம் பண்ணாங்க. ஆஹ் பாட்டியார் சத்தியவதி கிட்ட வியாசர் சொல்றாரு, ஆஹ் நடந்து போன காலம் கடந்து போன காலம் வந்து சுகமா இருந்தது. ஆனா இனி வரும் காலம் மிகவும் துக்கமாக இருக்க போகிறது. பூமிக்கு எவ்வனம் திருந்து விட்டது. அதனால வஞ்சகமும் பல வகை பாவங்களும் நிறைந்த காலம்தான் இனி வரப்போகுது. கஷ்டமான காலத்தை நீ உன் கண்ணால் பார்க்க வேண்டாம். நகரத்தை விட்டு நீ விலகி போனதும் தபோவனத்தில் வாசம் செய்வதே மேலானது. நீ தபோவனத்துக்கு போயிடு அப்படின்றாங்க. உடனே இவ வியாசர் சொன்னதை கேட்டு சத்தியவதி அதை அங்கீகரித்து அம்பிகை அம்பாலிகை இருவரையும் கூட அழைச்சிட்டு வனத்துக்கு போறா. அங்கேயே தபசுகளாக ரொம்ப நாளுக்கு தவம் பண்ணிட்டு குலத்தில் நடக்க போகும் அநியாயங்களை நாம் பார்க்காம இருக்கணும் அப்படின்னு அந்த மூன்று மூதாட்டிகளும் அங்கிருந்து தபோவனத்துல இருக்கிறாங்க.
அடுத்த ஒரு பதிவுல நம்ம பீமனை பத்தி பார்க்க போறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.